This video is sponsored by SBO Digital Marketing. இது ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனி. யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஜாயின் பண்ணலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கி ஒரு நம்ம காகமும் அன்னப்பறவையும் அதை பற்றின ஒரு கதையை பார்க்கலாம் வாங்க. ஒரு கடற்கரையில் கோவிந்தன் என்பவன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் வசதி வாய்ந்தவன். அவனிடம் ஒரு காகம் இருந்தது. அந்த காகத்துக்கு வந்து அவன் டெய்லியும் நிறைய உணவு கொடுப்பான். அந்த உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு அது ரொம்ப வந்து உடல் வந்து ரொம்ப பருமனாக இருந்துச்சு. அந்த காகத்துக்கு ரொம்பவே அகங்காரமாக இருந்துச்சு. எப்போவுமே எல்லோரிடமுமே கர்வமாக பேசுகிறது, நான் தான் பெரியவன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த கடற்கரையில் வந்து சில அன்னப்பறவைகள் நின்றுட்டு இருக்கிறத அந்த காகம் பார்த்துச்சு. அந்த அன்னப்பறவைகளிடம் சென்று காகம் என்னச்சு, நீங்கள் பார்ப்பதற்கு தான் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள், ஆனால் என்னை போல் உங்களால் பறக்க முடியாது என்று கர்வமாக சொன்னது. அப்போது அந்த அன்னப்பறவை வந்து, நண்பா, நாங்கள் இங்கு சிறிது நேரம் ஓய்வெடுக்கத்தான் வந்துள்ளோம், உன்னிடம் வாக்குவாதம் செய்வதற்கு வரவில்லை என்று கூறிச்சு. இருந்தாலும் இந்த காகம் விடுவனா அப்படின்னு, இல்லை, உங்களில் யாருக்குமே தைரியம் இல்லை, என் கூட போட்டி போடுறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு அந்த அன்னப்பறவை ஒன்று வந்து, சரி என்ன போட்டி அப்படின்னு சொல்லு, நானும் அந்த போட்டியில் கலந்துக்கிறேன் அப்படின்னு. உடனே காகம் சொன்னது, நாம் இருவரும் இந்த கடற்கரையிலிருந்து சில மைல்கள் பறந்து செல்வோம், யார் முதலில் செல்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று சொன்னது. உடனே அந்த அன்னப்பறவையும் சரி என்றது. அந்த காகம் தன் பருந்து இருப்பதை மறந்துவிட்டு மிகவும் வேகமாக பறந்து சென்றது. அன்னப்பறவை அதனால் எவ்வளோ தூரம் பறக்க முடியுமோ, எவ்வளோ வேகமாக முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் பறந்து சென்று கொண்டிருந்தது. சிறிது தூரம் சென்றோடனே வந்து அந்த அன்னப்பறவை வந்து அதே லெவலில் போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் அந்த காகத்தால் பறக்க முடியவில்லை. அதனோட உடல் வந்து ரொம்ப சோர்வாகி இதை பறக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. கீழே குமிஞ்சு பார்த்தோன்னே, ஓ, இதுக்கு மேலே நம்ம ஸ்லோவானாலும் கடற்கரையில் விழுந்து இறந்துருவோம் அப்படின்னு அதுக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயம் வந்துச்சு. இருந்தாலும் கடந்தாகணுமே, வேறு வழி இல்லை அப்படின்னு கொஞ்சம் தூரம் போயிருக்கு. உடனே அன்னப்பறவையை பார்த்து, ஏன் காகம் ரொம்ப சோர்வாக இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்கு. இந்த மாதிரி என்னால் இதுக்கு மேலே பறக்க முடியல, இது கீழே போனாலும் கடற்கரையில் இது கடலில் விழுந்து இறந்துருவனோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. உடனே சரி வா, நீ என் முதுகில் வந்து ஏறு, நான் உன்னை பத்திரமா கொண்டு போய் கடற்கரையில் சேர்க்கிறேன் அப்படின்னு அந்த அன்னப்பறவை சொல்லுச்சு. உடனே காகம் அதனோட முதுகில் ஏறி உட்காந்தது. அன்னப்பறவையானது பத்திரமா கூப்பிட்டு போய் அந்த பக்கம் இருக்கிற கடற்கரையில் சேர்த்தது. இதுதான் கர்வம் ஆகாது அப்படிம்பாங்க.